இந்தியா முழுவதும் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ரயில்வே ஆர்ஆர்பி என்டிபிசிக்கான வேலைவாய்ப்பு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தெட்டு வேகன்சிஸ் கொடுத்திருக்காங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து விண்ணப்பிக்க முடியும். பன்னெண்டாவது முடிச்சவங்களுக்கு மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தஞ்சு வேகன்சியும், டிகிரி முடிச்சவங்களுக்கு எட்டாயிரத்தி நூத்தி பதிமூணு வேகன்சியும் கொடுத்திருக்காங்க. கல்வி தகுதி பன்னெண்டாவது எனி டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும். உங்களுக்கான பணிகள் பொறுத்த வரைக்கும் ticket supervisor, station master, clerk, typist இந்த மாதிரி ஒன்பது விதமான கேட்டகரியில பணிகளுமே கொடுத்திருக்காங்க. சேலரி மினிமம் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து இருக்க போகுது. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் டுவெல்த் குவாலிஃபிகேஷன் உள்ள பணிகளுக்கு பதினெட்டு வயதுல இருந்து முப்பத்தி மூணு வயதுக்குள்ள இருக்கணும். டிகிரி குவாலிஃபிகேஷன் உள்ள பணிகளுக்கு பதினெட்டு வயதுல இருந்து முப்பத்தி ஆறு வயதுக்குள்ள இருக்கணும். வயது தளர்வுகளும் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அப்ளை மோட் நீங்க ஆன்லைன் மூலமா வந்து அப்ளை பண்ணணும். டுவெல்த் குவாலிஃபிகேஷன் உள்ள பணிகளுக்கு வர்ற இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் ஆன்லைன்ல அப்ளை பண்ணணும். டிகிரி குவாலிஃபிகேஷன் உள்ள பணிகளுக்கு வர்ற பதினாலாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்றதுக்கான டைம் கொடுத்திருக்காங்க. ஒர்க் லொகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் இந்தியால இருக்கும். இந்த ஜாபுக்கு நீங்க எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா நம்ம பயோல இருக்க இந்த லிங்கை டச் பண்ணா இந்த ஜாபுக்கான ஃபுல் டீடைல் லிங்க் வந்து கொடுத்திருக்கேன். ஸோ செக் பண்ணி உடனே வந்து அப்ளை பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.